Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான I am a spider so what season 1 episode 18 தான் இன்னைக்குள்ள வீடியோல பார்க்க போறோம். நம்ம ஹீரோயின் மனுஷங்க கிட்ட பேசுற மாதிரி இந்த எபிசோட்ல காமிச்சாங்க அப்படின்னா கூட நம்ம ஹீரோயினால மனுஷங்க கிட்ட பேச முடியாது. ஏன்னா நம்ம ஹீரோயின் ஒரு மான்ஸ்டர் அப்படிங்கிறதுனால நம்ம ஹீரோயின் பேசுறது மத்தவங்களுக்கு புரியாது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த எபிசோட் பார்க்கும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது I am a spider so what season 1 episode 18. இது வேற பிளானட் அப்படிங்கிறதுனால 3 நிலா இருக்கிற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. ஒரு ஷார்க் தண்ணிக்குள்ள போது திடீர்னு பார்த்தா ரத்தமா அந்த இடத்துல இருந்து வருது. ஷார்க் தான் எதையோ கொன்னுச்சோன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் ஷார்க்கையே கொன்னுட்டு வெளியே வரா. தலை மட்டும் இருந்த நம்ம ஹீரோயினுக்கு இப்ப அவ மொத்த பாடியுமே திரும்ப வளர்ந்துருச்சு. சரி நான் எந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் போயிட்டு பாக்குறா. தூரத்துல பார்த்தா ஒரு வில்லேஜ் இருக்கு. அப்ப பார்த்தா அந்த இடத்துல ஒரு குதிரை வண்டி போயிட்டு இருக்கு. ஏ இந்த வண்டியை எனக்கு நல்லாவே தெரியும், இதுக்குள்ளதானே அந்த வேம்பயர் குழந்தை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் பாக்குறா. அந்த குழந்தைய கொல்றதுக்காக சில ஆளுங்க அந்த இடத்துல இருக்கிறதையும் நம்ம ஹீரோயின் பாக்குறா. அந்த குழந்தையும் அவங்க அப்பா அம்மாவும் வீட்டுக்குள்ள போறாங்க. அந்த மான்ஸ்டர் ஒரு டிவைன் பீஸ்ட்னு நினைக்கிறேன், நம்ம குழந்தைய வந்து காப்பாத்திருக்கு, அது ஒரு கடவுளால அனுப்பி வைக்கப்பட்ட மான்ஸ்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒய்ஃப் வந்து ரொம்பவும் ஹாப்பி ஆகுறா. என் ஒய்ஃப் அதை ஒரு கடவுளாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அந்த ஸ்பைடரை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி அந்த மெர்ச்சன்ட் கேட்கவும் எனக்கு தெரியல சார் அப்படின்னு சொல்லி அந்த கூட இருக்கிற ஆள் சொல்றாரு. இப்போ அந்த வேம்பயர் பேபியை தூங்க வச்சுட்டு அவங்க அப்பா அம்மாவும் தூங்குறாங்க. அவ பேர் ஆக்சுவலி சோஃபியா. அவ நிலவை பார்த்துக்கிட்டே அப்பதான் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாக்குறா. நான் என்னோட கிளாஸ் ரூம்ல கிளாஸ் தான் கவனிச்சிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா வேற ஒருத்தவங்களுக்கு குழந்தையா பிறந்திருந்தேன். ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன நடந்துச்சுங்கிறது எதுவுமே புரியல. அதுக்கப்புறமா தான் நான் ஒரு ரீஎன்கார்னேஷன் ஆயிருக்கேங்கிறது எனக்கு புரிஞ்சுது. என்னோட பேரு ஷோகோ நிகிஷி. நான் ஜப்பான்ல இருந்தேன். அந்த லெவலுக்கு எனக்கு அந்த இடத்துல லைஃப் ஜாலியா போகல. ஆனா நான் இப்போ ஒரு நோபல்மனுக்கு குழந்தையா பிறந்திருக்கேன். அவங்க எல்லாருமே என்கிட்ட ரொம்பவும் பாசமா நடந்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என் லைஃப் ரொம்பவும் ஜாலியா போக போகுதுன்னு நினைச்சேன். ஆனா அது எல்லாமே அந்த ஒரு நாள் வரைக்கும் தான். இந்த உலகத்துல இவங்க என்ன சோஃபியா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அதுதான் எனக்கு வச்ச பெயர் போல. இந்த இடத்துல இருக்கிற ரிலீஜியனை பத்தி எனக்கு தெரியாது. ஆனா காட் பிலீவர்ஸ்னு ஒரு குரூப் இருக்கு. அவங்க என்னோட ஃபேமிலியை டார்கெட் பண்ணாங்க. லெவல் அப்கிரேடட் அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேக்குது. அந்த வாய்ஸ் தான் இவங்க கடவுள்னு நினைக்கிறாங்க. லெவல் அப்கிரேடட் அப்படிங்கறதெல்லாம் வீடியோ கேம்ல தான் வரும். அதை போயிட்டு இவங்க கடவுள்னு நினைச்சாங்கன்னா இவங்க எல்லாரையும் நான் கிறுக்குன்னு தான் சொல்லுவேன். கிங்டம் சொன்னதுனால நாங்க வேற ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன். அப்ப பார்த்தா திடீர்னு சில பேர் எங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஜப்பான்ல தான் கஷ்டப்பட்டேன். இந்த உலகத்திலேயாச்சும் என்னோட லைஃப் ஜாலியா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா நான் நினைச்சது எல்லாமே தப்பு. ஏன்னா இந்த உலகத்துல மான்ஸ்டர்ஸும் இருக்கு அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அந்த ஜேர்னி ஃபுல்லாவே நான் ரொம்பவும் பயந்துகிட்டே தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சோஃபியா நினைச்சிட்டு இருக்கும்போது பார்த்தா இவங்களுக்கு செக்யூரிட்டி மாதிரி இருக்கிற அந்த ஆள் உள்ள வந்து, சார் அந்த ஸ்பைடர் நம்ம டவுனுக்கு வெளியே தான் அதோட நெஸ்ட்டை கட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் சொல்றான். இப்போ 10 வருஷத்துக்கு அப்புறமா இருக்கிற ஷோனோட டீமை காட்டுறாங்க. இந்த எர்த் டிராகனோட பீஸ்லாம் ரொம்பவுமே வேல்யூபிள் ஆனது, உண்மையிலேயே இது உங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு அந்த கைடு கேட்கும். எங்களுக்காக நீங்க செஞ்ச ஹெல்ப்க்கு நீங்களே இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஷோன் சொல்றா. அவரும் சரி ஓகே அப்படின்னு சொல்றாரு. உங்களால இதுக்கு மேலையும் அப்படின்னு ஷோன் ஏதோ சொல்ல வரவோ, என்ன மன்னிச்சிரு, அந்த லேப்ரிந்தை கிராஸ் பண்ணி விடுறதோட என்னோட வேலை முடிஞ்சது. இதுக்கப்புறம் என்னால கண்டிப்பா உங்க கூட வர முடியாது. நான் அந்த லெவலுக்கு ஸ்ட்ராங்கானவனும் கிடையாதுங்கிறதுனால உங்களுக்கு அவ்வளவா ஹெல்ப்ஃபுல்லா இருக்க மாட்டேன். இந்த உலகத்தை நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அவன் ஹேண்ட் ஷேக் கொடுக்கவோ கண்டிப்பா நான் காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லி ஷோன் சொல்றான். இப்போ எல்லாருமே ஃபே மேல ஏறி பறக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம டேரக்டா எல்ஃப் வில்லேஜ் தான் போறோமான்னு கேட்கவோ, இல்ல நம்ம டவுன்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் ஃபேக் ஒரு ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஓகா சொல்றா. அது போக நம்மளால பறந்தே இந்த வில்லேஜ் தாண்டி போக முடியாது. ஏன்னா இந்த இடத்துல 2 ரிலீஜியன் இருக்கு. அதுல ஒரு ரிலீஜியன் காடஸ் அப்படிங்கிறவங்களை கும்பிடுறாங்க. அந்த காடஸ்க்கு ஒயிட் கலர் விங்ஸ் இருக்கும்னு நம்புறாங்க.
மத்த ரிலிஜியன் ஃபேவை பார்த்தாங்கன்னா அவங்க ஃபேவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அங்க இருக்கிற எல்லாருமே தன்னோட ஸ்கில்ஸ் எல்லாத்தையுமே காடஸ்க்கு கொடுத்தாங்க அப்படின்னா காடஸ் தன்னை பிளஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னு ஓகா சொல்லவோ, இந்த உலகத்துல ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்குங்கிறத என்னால இன்னும் நம்ப முடியல அப்படின்னு சொல்லி ஷோன் சொல்றான். ஃபாலோவர்ஸ் ஆஃப் the world அதுக்கப்புறமா அந்த காடஸ் கும்பிடுறவங்க இவங்க ரெண்டு பேருக்குமே பெரிய சண்டையெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஓகா சொல்றா. ஃபாலோவர் ஆஃப் the வேர்ட்ஸ்ல இருக்கிறவங்க தான் பல ஜென்ரேஷன்ஸா ஹீரோக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஓகா சொல்றா. இப்போ ஃபேக்கு போயிட்டு ஒரு ட்ரெஸ் வாங்குறதுக்காக போறாங்க. உங்களோட ஸ்கில்ஸ் எல்லாத்தையுமே நீங்க கடவுளுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படின்னா தான் கடவுளோட சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறும் அப்படின்னு சொல்லி ரிலீஜியன்ல இருக்கிற சில ஆளுங்க பேசிட்டு இருக்காங்க. ஃபாலோவர் ஆஃப் the words எல்லாருமே இப்போ ஹியூகோ கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க அப்படின்னு ஓகா சொல்லவும், ஃபாலோவர் ஆஃப் the வேர்ட்ஸோட லீடர் டஸ்டனை நீ மீட் பண்ணிருக்கியா அப்படின்னு சொல்லி கானா கேக்குறா. அப்பதான் ஷோன் வந்துட்டு சின்ன பையனா இருக்கும்போது அந்த டஸ்டன் அப்படிங்கிற ஹெட்டை மீட் பண்ணிருப்பான். அவர் ரொம்பவுமே ஒரு நல்ல மனுஷன், எப்படியாச்சும் ஹியூகோவோட பிரெயின் வாஷ்ல இருந்து கண்டிப்பா நான் அவரை காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லி ஷோன் மனசுக்குள்ள நினைக்கிறா. சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி ஓகா சொல்றா. Goddess clan, follower of the world, இந்த ரெண்டு ரிலீஜியனுமே என்னால நம்ப முடியாது, நானே தான் எப்படியாச்சும் ஹியூகோவை தோக்கடிக்கணும் அப்படின்னு ஷோன் மனசுக்குள்ள நினைக்கிறான். ஹியூகோ தான் நம்மளோட புது ஹீரோ, அவருக்கு நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபாலோவர் ஆஃப் the வேர்டோட ஹெட் டஸ்டன் சொல்லிட்டு பிளான் படியே ஹியூகோவை ஹீரோ அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நீ என்ன பண்ண போற ஹியூகோ அப்படின்னு சொல்லி அவன் மனசுக்குள்ள நினைக்கிறான். இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி காட்டுறாங்க. அந்த வேம்பயர் குழந்தைய கொல்றதுக்காக சில ஆளுங்க அந்த இடத்துக்குள்ள போறாங்க. ஸ்டெல்த் மோட யூஸ் பண்ணி யாருமே அவங்களுக்கு தெரியாம அந்த குழந்தைய கொல்லலாம் அப்படின்னு சொல்லி ரூமை திறக்கும் போது பார்த்தா திடீர்னு எல்லாருமே கீழே இறந்து விழுந்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம ஹீரோயின் தான். தூரத்துல இருந்து ஈவிலையை யூஸ் பண்ணி அவங்கள கொன்றுதா, ஒருத்தனை மட்டும் உயிரோட விட்டுறதா. ஏன்னா அந்த ஒருத்தனை உயிரோட விட்டாதான் அவங்களோட பேஸ் எங்க இருக்கு அப்படிங்கறத நம்ம ஹீரோயினால கண்டுபிடிக்க முடியும். அந்த ஒருத்தன் பேஸ்க்கு போகவோ என்னது இவன் எல்ஃபா இருந்துட்டாரா, ஒரு சின்ன குழந்தைய கொல்ல பாத்தீங்க. எல்ஃப் எல்லாம் எவ்வளவு கியூட்டா ஸ்வீட்டா சூப்பரா காமிச்சிருப்பாங்க தெரியுமா, நீங்க எல்ஃபோட பேரையே கெடுக்குறீங்க, உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் ஈவிலையை யூஸ் பண்ணியே எல்லாரையும் கொன்னுட்டு லேப்ரிந்த்ல இருந்து அந்த டீமன் லார்டுக்கு இங்க வரணும்னா கண்டிப்பா ரொம்ப நாள் ஆகும், அம்மாவாலேயே என்ன எதுவும் பண்ண முடியாது, சோ கொஞ்ச நாளைக்கு நான் இங்கே ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் தூங்குறா. ஒரு ஸ்பைடர் மான்ஸ்டர் நம்ம ஆளுங்க எல்லாத்தையும் கொன்னுச்சு அப்படின்னு சொல்லி அந்த எல்ஃபோட ஹெட்டுக்கு அவங்க ரிப்போர்ட் பண்றாங்க. அப்படின்னா இந்த விஷயத்துல நானே டைரக்டா இன்வால்வ் ஆக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அந்த எல்ஃபோட ஹெட் ஃபெட்டிமஸ் சொல்றான். ஸ்பைடர் மான்ஸ்டர்னா அதை கண்ட்ரோல் பண்றது கண்டிப்பா அந்த டீமன் லார்ட் ஏரியலா தான் இருக்கும். அது போக அந்த ஃபாலோவர் ஆஃப் the world டஸ்டனும் இதுல இன்வால்வ் ஆயிருப்பான்னு நினைக்கிறேன். ரீஎன்கார்னேஷனை பத்தி எனக்கு மட்டும் தான் தெரியும்னு நினைச்சேன், ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருக்கு. டஸ்டனுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. ஸ்பைடர் மான்ஸ்டர் இன்வால்வ் ஆயிருக்குன்னா கண்டிப்பா ஏரியலுக்கு தெரிஞ்சிருக்கு. ஒருவேளை இது எனக்கு செட் பண்ணி வச்சிருக்கிற ட்ராப்பா கூட இருக்கலாம். ஆனா இந்த ட்ராப்பை யூஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேரோட கதையும் நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த எல்ஃப் ஹெட் ஃபட்டிமஸ் சொல்றான். எங்க நம்ம ஹீரோயின் நல்லா தூங்கி காலையில எழுந்திரிச்சு பார்த்தா ஃபாலோவர் ஆஃப் the வேர்ட்ஸோட ஆளுங்க ஏதோ ஒண்ணு வழிபட்டு இருக்காங்க. இவங்களும் ஹூடிஸ் போட்டிருக்காங்க, வில்லனுங்க தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கொன்றுதா. ஆக்சுவலி அவங்களுமே அந்த வேம்பயர் குழந்தைக்காக தான் வந்திருக்காங்க. சோ நம்ம ஹீரோயின் எல்லாரையுமே கொன்றுதா. இவங்களெல்லாம் பார்க்கும்போது அண்டர் கிரவுண்ட் ஸ்பை மாதிரி தெரியுது. எல்ஃப்ஸும் அந்த பொண்ணை கொல்ல வரா, இவங்களும் கொல்ல வராங்க. அந்த அண்டர் கிரவுண்ட் ஆளுங்க எல்லாரையுமே நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்றா. ஃபாலோவர் ஆஃப் the வேர்ட்ஸோட ஹெட் டஸ்டன் கிட்ட வந்து ஒருத்தர் ரிப்போர்ட் பண்றான், நம்ம ஆளுங்களா ஒரு ஸ்பைடர் கொன்னுச்சு அப்படின்னு சொல்லி. அது போக சில எல்ஃப்ஸும் நம்ம ரிலிஜியன் ஆளுங்க மாதிரியே ஹூடிஸ் போட்டிருக்காங்க, அவங்களுமே இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணவும் ஸ்பைடர் மான்ஸ்டர் சம்மந்தப்பட்டிருக்குன்னா அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது அந்த டீமன் லார்ட் ஏரியல் தான். அவ இதுல இன்வால்வ் ஆயிருக்கான்னு நினைக்கிறேன். ஆனா அந்த எல்ஃப் ஹெட் ஃபட்டிமஸ் அவன் எதுக்காக இதுல இன்வால்வ் ஆகணும்? அவன் ரீசெண்டா நிறைய குழந்தைங்களை கடத்திட்டு இருக்கான். ஒருவேளை ஹியூமன் டிராபிகிங் எதுவும் பண்றானா? ஆனா அவன் கடத்துறதை பார்த்தா குறிப்பிட்ட சில குழந்தைங்களை மட்டும் கடத்துற மாதிரி தெரியுது.
அவங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுட்டு இப்போதைக்கு அந்த பிரச்சனையை விட்டு நம்மளோட பிளான் அந்த காடஸ் ஃபாலோவர்ஸை கொல்றது தான், அதை மட்டும் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவன் ஆளை அனுப்பி வச்சுட்டு எல்லாருமே என் கண்ட்ரோல்ல தான் இருக்கணும், காடஸ் ஃபாலோவர்ஸ் தான் எனக்கு தடையா இருக்காங்க, ஆனா followers of words goddess followers ரெண்டு பேருமே கும்பிடுறது ஒரே கடவுள்னு தான் கூட அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அவன் சிரிக்கிறான். ஸோ அப்படின்னா அதே சேம் ஸ்பைடர் தான் அந்த பேண்டிட்ஸையோ கொன்னுச்சா, என்னோட ஒய்ஃப் என்னடானா அதை ஒரு டிவைன் பீஸ்ட் நம்பிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த மெர்ச்சன்ட் வருத்தப்படவும் இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே அதை ஒரு டிவைன் பீஸ்டா கடவுளா கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கூட இருக்கிற ஆள் சொல்றான். ஆனா அது ஒரு மான்ஸ்டர், அதை நம்ம மறந்துடக்கூடாது, அது அந்த எல்ரோ லேபிரிந்த்ல நைட்மேர்னு ஒரு பேரை வாங்கியிருக்கு, அது ரொம்பவுமே ஆபத்தானது அப்படின்னு சொல்லி அந்த மெர்ச்சன்ட் சொல்லவும், ஆனா அது அந்த பேண்டிட்ஸை மட்டும் தான் கரெக்டா கொல்லுது, அதுக்கு இன்டெலிஜென்ஸ் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட இருக்கிற ஆள் சொல்லவும், ஆனா அது நம்மள கொள்ளாதுங்கிறது என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லி அந்த மெர்ச்சன்ட் கேட்கறான். அது கொலை பண்ணவும் செய்து ஹீலிங்கும் பண்ணுது, அது நல்லதா கெட்டதா அதை பத்தி எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி கூட இருக்கிற ஆளே குழம்பி போறான். அந்த ஸ்பைடர் மான்ஸ்டர் மத்த எல்லாருக்கும் ஹீலிங் பண்ணிட்டு இருக்கு சார் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து ரிப்போர்ட் பண்ணுவோம். இங்க நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அந்த நோபல்மேன் என்ன பார்த்து பயப்படுறதுல தப்பு இல்ல, அவன் ஒய்ஃப் தான் என்ன பத்தி நல்ல விதமா ஊர்ல செய்தியை பரப்பிட்டு இருக்கா. இந்த ஊர்ல காடஸ் ஃபாலோவர்ஸ்னு ஒரு ரிலீஜியன் இருக்கு, அதுல ஒரு ஸ்பைடர் மான்ஸ்டர் டிவைன் பீஸ்ட்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி டிவைன் பீஸ்ட் அப்படிங்கிற அந்த ஒரு டைட்டில் டீமன் லார்ட் கிட்ட இருந்ததை நான் பார்த்தேன். என்கிட்டயோ டிவைன் பீஸ்ட் அப்படிங்கிற டைட்டில் இருக்குன்னா ஒரு வகையில அந்த டீமன் லார்டும் நானும் சொந்தக்காரியா மாறிடுவோமா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கவும், டிவைன் பீஸ்ட் கடவுளால அனுப்பி வைக்கப்பட்டவரே என்னோட குழந்தைய காப்பாத்துங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தி வந்து கெஞ்சிட்டு இருக்கா. இவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுல பெருசா எனக்கு எதுவும் ஆயிர போறது இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் போய் அந்த பையனை ஸ்கேன் பண்ணா அவனுக்கு லிவர் கேன்சர் இருக்கு. அவங்க அம்மாவுமே சாப்பிடாததுனால ரொம்பவும் முடியாம இருக்கா. அவங்க ரெண்டு பேருமே நம்ம ஹீரோயின் ஹீலிங் பண்ணி அனுப்பி வைக்கிறா. இவ்வளவு சின்ன வயசுலயே யாருக்கும் இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது, நீங்க நிறைய சாப்பிடாம இருக்கிறதுனால தான் இந்த மாதிரிலாம் நடக்குது, இதுக்கப்புறமாச்சும் ஒழுங்கா சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்றா. அவங்க பதிலுக்கு ஒரு பழத்தை கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. நம்ம ஹீரோயின் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தா டிவைன் பீஸ்ட் என்னோட குழந்தையவோ காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டமே லைன் கட்டி நிக்குது. நம்ம ஹீரோயின் செம ஷாக் ஆகுறா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸ்பையா வந்த எல்லாரையுமே நம்ம ஹீரோயின் கொண்டிருக்கா. அது போக அந்த வேம்பயர் குழந்தை சோஃபியாவையோ காப்பாத்திருக்கா. அது போக நம்ம ஹீரோயின் வந்து ஹீலிங்கும் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லி சோஃபியாவோட அம்மா வந்து அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் பப்ளிசிட்டி பண்ணிருக்கா. அந்த காடஸ் ரிலீஜியன்லயுமே ஒரு ஸ்பைடர் டிவைன் பீஸ்டா இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நம்ம ஹீரோயினை இப்ப எல்லாருமே கடவுள் அனுப்பி வைக்கப்பட்டவா அப்படின்னு சொல்லி நினைச்சு கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரீஇன்கார்னேஷன் ஆன 11 பேருமே இப்ப எல்ஃப் வில்லேஜ்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மிஸ் ஓகா ஒரு தடவை மென்ஷன் பண்ணிருப்பா. இப்ப நடக்கிறதெல்லாம் வச்சு நமக்கு பார்க்கும்போதே தெரியுது அவங்க எல்லாருமே ரீஇன்கார்னேஷன் ஆனப்போ சின்ன குழந்தையா இருப்பாங்க. அப்படி குழந்தையா இருக்கும்போதே ரீஇன்கார்னேஷன் ஆன ஒரு 11 குழந்தைங்களை எல்ஃப் வில்லேஜ்க்கு கடத்தி கூட்டிட்டு வந்துருதான். சோஃபியாவையும் அதே மாதிரி கடத்தலாம் அப்படின்னு சொல்லி தான் அவன் ஆள் அனுப்பி வச்சிருக்கான். ஆனா நம்ம ஹீரோயின் அதை தடுத்துருதா. ஸ்பைடர்ஸ் எல்லாமே அந்த டீமன் லார்டோட கண்ட்ரோல்ல இருக்குங்கிறதுனால இதுக்கெல்லாம் காரணம் டீமன் லார்ட் தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அது போக கமெண்ட்ல ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, நம்ம ஹீரோயின் மட்டும் எப்படி 15 வருஷத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டே ரீஇன்கார்னேஷன் ஆனா அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இறந்து போனது ஒரே நேரத்துல தான். அதே மாதிரி ரீஇன்கார்னேஷன் பண்ணப்பட்டது ஒரே நேரத்துல தான். ஆனா மனுஷங்களா ரீஇன்கார்னேஷன் ஆன எல்லா குழந்தைங்களுமே இப்போ ஒரு வயசுல கை சூப்புற குழந்தைங்களா தான் இருப்பாங்க. ஆனா ஸ்பைடர்ஸ் அப்படி கிடையாது. ஸ்பைடர்ஸ் வந்துட்டு செம ஃபாஸ்டா க்ரோத் ஆகும். சோ மத்த எல்லா குழந்தைங்களும் கை சூப்பிட்டு இருக்கிற அந்த வயசுலயே நம்ம ஹீரோயின் வந்துட்டு ரொம்பவும் ஃபாஸ்டா வளர்ந்ததுனால தான் இவ்வளவு பவர்ஃபுல்லா மாறிட்டா. எபிசோட் 16ல கூட அட்மினிஸ்ட்ரேட்டர் டி வந்துட்டு இதை மென்ஷன் பண்ணியிருப்பா. சோ எல்லாருமே ஒரே நேரத்துல தான் ரீஇன்கார்னேஷன் ஆக்கப்பட்டிருக்காங்க. பட் நம்ம ஹீரோயின் ஒரு ஸ்பைடரா பிறந்ததுனால செம ஃபாஸ்டா க்ரோ ஆகுறா, அவ்வளவுதான். நம்ம ஹீரோயின் எல்லாருமே கடவுள்னு வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கறத போக போக இருக்கிற எபிசோட்ஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.